அரசன் அன்றே கொன்றுவான். என்ன பேச்சு பேசுகிற, அதெல்லாம் பேசக்கூடாது அரசனுக்கு எதிராக அப்படின்றது. ஆனால் இஸ்லாத்தில் யார் அரசன்? அல்லாஹ், அவனே அரசன். இதுக்கு முன்னாடி வசனம் கடந்து வந்துச்சுல்ல, வானங்கள் பூமியுடைய ஆட்சி அல்லாவுக்கே சொந்தமான. அது கடந்துட்டு தான் அல்லாஹ் இதை சொல்லிட்டு வரான். அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், அல்லாஹ் எவர்கள் அல்லாஹ் இறக்கி அருளிய சட்டத்திற்கேற்ப தீர்ப்பு வழங்கவில்லையோ அவர்கள்தாம் நிராகரிப்பாளர்கள். இவங்க யார்? குஃபார்கள். நீ தொழுதுகோ, நோன்பு வச்சுக்கோ, நீ அல்லாவுடையவன்னு சொல்லிக்கோ. யூதர்கள் இணை வைப்பவர்கள் கிடையாதா தெரியுமா? கிறிஸ்தவர்கள் கூட பார்த்தீங்கன்னா சிலைகள் வச்சுருக்காங்க. யூதர்கள்ட்ட சிலை கிடையாது தெரியுமா? யூதர்களுடைய பள்ளிவாசல் நீ போ, பள்ளிவாசல் மாதிரி தான் இருக்கும். அங்கே வந்து வெறும் தௌராத் இருக்கும், தௌராத் ஓதுவாங்க, தால்மூத் இருக்கும், ஓதுவாங்க. வழிபாடு இப்படி தான் நடக்கும், தொழுவாங்க நம்மளை மாதிரியே. ருக்கு இருக்குது, சஜ்தா இருக்குது, அத்தையாத்து இருக்குது, எல்லாமே இருக்குது. அங்கே ஷிர்க்கு கிடையாது. யூதர்கள் இன்னொரு கடவுளை வணங்க மாட்டாங்க, ஒரே இறைவனை தான் வணங்குவாங்க. அவங்க அல்லாஹ் தான் வணங்குறாங்க. அப்போ அது அல்லாஹ் சொல்கிறான், இவர்கள் காஃபிர்கள்ங்கிறான். யூதர்களை பார்த்து சொல்கிறான், அல்லாஹ் இறக்கிய அந்த சட்டத்தின்படி தீர்ப்பு அளிக்கவில்லையோ அவர்கள் காஃபிர்கள். இப்போ இது ஒரு வசனம் ஆச்சா. அடுத்த வசனம், அத்தௌராத்தில் யூதர்கள் மீது உயிருக்கு பதில் உயிரும், கண்ணுக்கு பதில் கண்ணும், மூக்குக்கு பதில் மூக்கும், காதுக்கு பதில் காதும், பல்லுக்கு பதில் பல்லும், இதே போன்று காயங்களுக்கு சமமான முறையில் பழி வாங்க வேண்டும் என்று நாம் விதியாக்கியிருந்தோம். தௌராத்தில் இதை நான் எழுதியிருந்தேன். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, பணக்காரன் பல்லடிச்சா விட்டுறது, ஏழை பல்லடிச்சா வாங்கிறது, பணக்காரன் கண்ணு குத்திட்டா விட்டுறது, ஏழை கண்ணு குத்திட்டா விட்டு.